தமிழகத்தில் இரவோடு இரவாக நடந்த பெரும் மாற்றம் மிக முக்கியமான ஒரு திருப்பம் ஒன்று ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னே வந்து சொல்லலாம். வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. குறிப்பாக நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல்ல பெரும் மாற்றங்கள் அப்படின்றது நடந்து அரங்கேற வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா, அந்த அளவிற்கு தமிழகத்துல அரசியலுடைய சூழல் அப்படின்றது இருந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இரவோடு இரவாக வந்து பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை வந்து பாத்தீங்கன்னா செய்யறதுக்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்க எதிர்பார்க்கப்பட முடிகிறது நண்பர்களே. நம்முடைய தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் உண்மையிலேயே நிறைய மாற்றங்கள் வந்து பாத்தீங்கன்னா நடக்குமா ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, ஒரே ஒரு கருத்து கணிப்பு தான். ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் டோட்டலி க்ளோஸ்டு. ஓகேங்களா? பிஜேபிக்கு இந்த எப்படி சொல்றது, கோடி மீடியான்னு சொல்லுவாங்க வட மாநிலங்கள்ல, அவங்க எல்லாமே வந்து என்ன பண்ணியிருக்காங்க, பிஜேபி தான் நிறைய சீட்ஸ் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பிஜேபி ஒரு அலை, ஓகேங்களா, ஒரு அலையை பெறுவதற்கு வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே அந்த அலை என்பது சாதாரணமான அலையாக இல்லாமல் பெரும் அலையை வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி இந்த முறை பெறும். சில சில கருத்து கணிப்புகள் நானூத்தி ஒண்ணு அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. ஆனா நம்மளுடைய விஷயம் என்னன்னா, பிஜேபி தனிப்பட்ட முறையில த்ரீ செவன்டி ஃபைவ் பிளஸ் மேல போக வாய்ப்பே இல்லை. த்ரீ செவன்டி ஃபைவ் பிளஸ் மேல போச்சுன்னா இந்தியா கூட்டணி நூறுக்கு கீழே போயிடுவாங்க. அவ்வளோலாம் போக வாய்ப்பே வந்து கிடையாது. இந்தியா கூட்டணி அன்று ஆட்சியை அமைக்குமா, அல்லது தொங்கு பாராளுமன்றம் வருமா, அல்லது பிஜேபி மரண வயத்தில் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்குமா என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. உத்தரப்பிரதேசத்திலையும் மத்திய உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், பீகார், கர்நாடகா இந்த நான்கு மாநிலங்கள் பின்னடைவு ஏற்பட்டதுன்னா முடிஞ்சிச்சு சோழி. பாதிக்கு பாதி உத்தரப்பிரதேசத்துல ஒரு முப்பது சீட்டுக்களை இந்தியா கூட்டணி பெற்றது என்றாலும் கூட கதை என்பது முடிந்து விட்டதாக ஆகிவிடும். அவர்களுக்கு ஐம்பது இவர்களுக்கு முப்பது என்றாலும் கூட கதை முடிந்தது. ஓகேங்களா? ஏன்னா மகாராஷ்டிரா ஏற்கனவே வந்து பிஜேபி பெருமளவு அங்க சீட்டுக்களை கைப்பற்றாதுன்னு தெரியுது. கேரளா வாய்ப்பு இல்லை, தமிழகம் வாய்ப்பு இல்லை, கர்நாடகா ரொம்ப மிக முக்கியம். கர்நாடகா ஆட்சியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய மாநிலத்தின் பட்டியலில் முதல் மாநிலம் கர்நாடகா இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஓகேங்களா? ஆந்திர பிரதேசத்துல ஜனசேனா கூட்டணி முந்துவது போல தெரிந்தாலும் கூட ஃபிஃப்டி ஃபிஃப்டி அங்க நெக் டு நெக் தான், டஃபஸ்ட் காம்படிஷன் தான் அங்க. ஓகேங்களா? இருபத்தஞ்சு எம்பி சீட் இருக்குன்னா அதுல பதிமூணு சீட்டு இவங்களுக்கும் பன்னெண்டு சீட்டு அவங்களுக்கும் அப்படிதான் போகும். ஸோ அதனால வந்து வெளியிலிருந்து ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்கு ஜெகன்மோகன் ரெட்டி போன்றவர்கள் இந்தியா கூட்டணிக்கு. அங்க தெலங்கானால காங்கிரஸ் லீடிங் எடுக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. அப்படி கேசிஆர் லீடிங் எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, பிஜேபி இருக்கக்கூடாது. ஒடிஷா will be Naveen Patnaik, மேற்கு வங்கம் மமதா, இப்படி எங்க பார்த்தாலும் பிஜேபி.